அரசின் பல்வேறு சலுகைகள், உதவிகள் மற்றும் ஆவணங்களை பெறுவது குறித்து நண்பா விழித்தெழு பகுதியில் சட்ட பஞ்சாயத்து இயக்கம் விளக்கி வருகிறது. இன்றைய பகுதியில் பதிவு செய்யப்பட்ட மூலப்பத்திரம் தொலைந்து போனால் எவ்வாறு நகல் பத்திரம் பெறுவது என்பது பற்றி பார்ப்போம்.
சத்தியம் தொலைக்காட்சி நேயர்களுக்கு காலை வணக்கம். இன்று நாம் பதிவு பண்ணிய கிரயப்பத்திரம் அல்லது மூலப்பத்திரம் தொலைந்துவிட்டால் என்ன பண்ணுவது, எப்படி அந்த நகல் பத்திரம் வாங்குவது என்பது பற்றி பார்ப்போம். நாம் இன்று முக்கியமாக இன்று விலை அதிகமாகி கொண்டே போகுள்ள மனைகள் அல்லது வீடுகள் நீங்கள் வாங்குகிறீர்கள். அந்த பத்திரம் ஏதோ ஒரு காரணத்தினால் தொலைந்து விட்டது அல்லது அழிந்து விட்டது அல்லது எரிந்து விட்டது என்றால் எப்படி நீங்கள் நகல் வாங்குவது? உங்கள் சார் பதிவாளர் அலுவலகத்தில், உங்கள் பகுதியில் உள்ள சார் பதிவாளர், அந்த பத்திரம் எந்த சார் பதிவாளர் அலுவலகத்தில் பதிவு செய்யப்பட்டதோ அந்த சார் பதிவாளரகத்தில் நகல் பெறும் வசதி உள்ளது. ரெண்டாயிரத்தி ரெண்டுக்கு பிறகு ஸ்கேன்டு காப்பியை பெறும் வசதி செய்யப்பட்டுள்ளது. அதற்கு முன்பு பதிவு செய்தவர்கள் கையால் எழுதி அதன் நகல் கொடுக்கப்படுகிறது. ஒரு பக்கத்திற்கு பத்து ரூபாய் வீதம் வசூல் செய்யப்படுகிறது. விண்ணப்ப கட்டணமாக ஒரு ரூபாய் வசூலிக்கப்படுகிறது. மேலும் கணினி கட்டணமாக நூறு ரூபாய் வசூலிக்கப்படுகிறது. இது நகல் வாங்குவதற்கான முறைகள். இதே இப்பொழுது இதை மாதிரி நகல்கள் வாங்கி காணாப்போயிட்டது என்று நகல்கள் வாங்கி நிறைய நில மோசடிகள் நடந்து கொண்டுள்ளதால் பதிவுத்துறையில் கொடுக்கக்கூடிய இந்த நகல் ஆவணங்கள் இன்று ஏற்றுக்கொள்ளப்படாத நிலையில் உள்ளது. அதனால் நீங்கள் இதற்காக முறையாக உங்கள் பகுதி எங்கு தொலைந்ததோ அந்த பகுதியினுடைய காவல்துறையில் நீங்கள் புகார் கொடுத்து எஃப்ஐஆர் பதிவு செய்திருக்க வேண்டும். அந்த எஃப்ஐஆர் அந்த தொலைந்தது சம்பந்தமாக நீங்கள் பத்திரிகையில் விளம்பரம் செய்திருக்க வேண்டும். அதன் அடிப்படையில் நோட்டரி என்று சொல்லக்கூடிய அந்த வழக்கறிஞரிடம் நீங்கள் அஃபிடவிட் வாங்கியிருக்க வேண்டும். இந்த விஷயங்களெல்லாம் வைத்து டெக்ளரேஷன் வைத்து நீங்கள் இந்த யார் நிலம் வாங்குகிறார்களோ யார் நிலம் விற்கிறார்களோ அவர்கள் கையெழுத்திட்டு நோட்டரி பப்ளிக் முன் கையெழுத்திட்டு இதை நீங்கள் இந்த ஆவணத்தை தயார் செய்து இதை நீங்கள் வைத்து நீங்கள் அடுத்தது இந்த இடத்தை விற்பதற்கு அந்த மூல ஆவணங்களை நீங்கள் வந்து உண்மையாக ஆக்குவதற்கு நகல் அடுத்ததற்கு விற்பதற்கு இதை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். இந்த ஆவணங்களை, அதாவது நகல் ஆவணங்களோ அந்த தொலைந்து போய்த்தினால் அந்த மூல ஆவணங்களை பெறுவதில் உங்களுக்கு ஏதாவது சிக்கல் இருக்கிறது அல்ல உரிய தகவல் சார்பதிவாளராலோ இல்லை மற்ற அலுவலர்களோ உங்களுக்கு சொல்ல மறுத்துவிட்டார்கள் என்றாலோ நீங்கள் சட்ட பஞ்சாயத்து இயக்கத்தை தொடர்பு கொள்ளுங்கள். எந்த விதமான லஞ்சமும் இல்லாமல் உங்களுக்கு அந்த மூலப்பத்திரத்தினுடைய நகல் வாங்குவதை பற்றியும் அதை அதுக்கான வழிமுறைகளை பற்றியும் உங்களுக்கு விளக்க தயாராக இருக்கிறது. வேறொரு தகவலுடன் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.